தட்டி விட்ட மாதிரி என்னம்மா கும்முனுக்குற ஆளு சந்தோஷமாக்குற?
ஆமா, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு டாபர்.
ஏமா ஏமா என்ன என்ன நான் பிரச்சனை சொல்லுவேன்.
நீ
என்ன விடு, என் வரல நான் அங்கதான் போகுது.
தொப்புல தான் உனக்கு போவோம்.
அது என்ன பண்ணுறது? சரி விடு, என்ன சந்தோஷமாக்குற?
தொப்புல விட்டாள் டாபர்.
ஆ சரி விடு, அது என்னம்மா பிரச்சனை?
ஏ டாபரு,
சரி விடியா, சும்மா வா கலர் விட்றாங்க.
இல்ல இல்ல, போர் அடிக்குதுடா.
நான் போர் அடிக்குதா? நான் கண்டு தண்ணி அடியா?
அது இல்ல, அரண்மனை இருக்கிற எந்த குடும்பத்துக்கு எடுக்கிறதுக்கே இல்ல.
ஆ அப்படியா? எல்லா குடும்பம் தான் கத்துட்டுமா, இனிமே எந்த குடும்பம்
யாருன்னா ஒருத்தர் கலாய்க்கலாமே.
கலாய்க்கலாம். எல்லாரும் கலாய்ச்சிட்டேன். அவனை கலாய்ச்சிட்டேன், இவனை கலாய்ச்சிட்டேன், மன்னரை கலாய்ச்சிட்டேன். ஆ இலவசமா ஓட்டி தாங்கிறாங்க. ஆமா, அதையும் நமக்கு தேவை கலாய்க்கணும், அவ்வளோதான்.
சின்ன பொண்ணாக்கிறல. எங்க இருக்கா?
நந்தவனம் போய்க்குது, வா போலாம். ஆஹா, ஓஹோ,
பொண்ணு போன பாத்தியா? ஏய், யார் அவன் போனவன்?
அம்மா யாருமா?
ஏய் யாரு?
யாரும் இல்லையே.
என்னடா இவன் என்ன கேக்குற யாருன்னு?
ஏய் நீ உக்காந்து பேசுமா, நீ மகாராணி உக்காந்து பேசு. என்ன அவங்க பக்கம் எவனோ போனானே, எவன் அவன்?
யாரும் இல்லடா.
ஏய்
போய் பேசாத வாடா. என்ன அவன வாடான்ற?
தப்பா.
ஏய் அம்மா, நம்ம அரண்மனையில வேலை செய்யற காவல சின்ன வயது.
ஹலோ, சூப்பராகிறாங்களா? கும்முனுக்குறாங்களா?
என்ன பட்டை அடிச்சுக்கிறாங்களா பாரு.
விடு, அது அண்ணாண்டா
I love you. நல்லா இருக்கிறான் பாரு. இந்த மாதிரி தப்பு
சரிம்மா.
ஏய் யாரவன்?
அம்மா யாரும் இல்லம்மா, யார பார்த்து சொல்றீங்க நீங்க?
ஏய் இப்பதான் ஒருத்தன் கிரீன் கலர் பச்சை கலர் ஜிங்குச்சான் மஞ்சள் கலர் ஜிங்குச்சான்னு கட்டி போனான் பாரு ஒருத்தன்.
ஆ ஆ ஆ ஆ போனானா?
என்னடி?
ஓ, நீ அவங்கள கேக்குறீங்களா?
ஆ இல்லை, இவங்களை கேட்குறாங்க.
ஐயோ அவங்க அவராம
ஆ
அம்மா அவரு வேற யாரும் இல்லம்மா,
அவரா?
யாரு யாரும் இல்லையா?
வேற யாரு?
நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன்மா,
நான் புள்ளியா? அம்மா நான் புள்ளம்மா.
நாகப்பன் பிள்ளை.
அதெல்லாம் வராது என் வாயில.
ஏ
நான் புள்ளுன்னா வரும்.
அவங்க கூட என்ன பேச்சு?
சும்மா என்கிட்ட என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு கேட்டாரு, அவ்வளவுதான்.
அவன் ஒரு வேலைக்கார பையன், அவன்கிட்ட நின்று பேசுங்க.
நான் எதுவுமே பேசல.
இது வச்சு
என்னம்மா பண்றீங்க என்ன செய்யறீங்கன்னு கேட்டாரு.
பேசுனதெல்லாம் கேட்ட வேணாம் விட்டுடு அப்படின்னு அவன் சொல்றான்.
ஆம்பளை நண்டு வச்சு
வாய் நல்லா கோண கோண போகுது. அவங்க கூட என்ன பேச்சு? உண்மையை சொன்னா நல்லா இருக்கும், இல்லைன்னா அப்புறமா வேற மாதிரி ஆயிடும்.
எங்க அம்மா ஐயர் பாஷையில போயிட்டாங்க. சொல்றேன்,
சொல்லு.
யார சொல்றீன்ற
அது ஐயர் பாஷையில வர்றது.
ஐயர் பாஷையில வந்து அவ அவ ஆத்துக்காரி தான் அவ அவ சொல்லுவா.
ஆமா, இது என் ஆத்துக்காரி அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன்.
என்ன வந்து நீ வாடின்ற?
சரி விடு.
அம்மா, நான் உண்மையை சொன்னாக்க என்ன?
ஆ யாரவன் என்னடா அங்க விடுறா, என்னடா மாட்டுறா?
அம்மா,
இவன் செருப்பு அவன் போட்டான், அவன் செருப்பு இவன் போட்டான், புறம் வரான் போ.
நான் உண்மையை சொன்னேன், என்ன அடிக்க கூடாது, திட்ட கூடாது, என்ன கோவப்படக்கூடாது.
நான் ஏன் அடிக்க போறேன்? பெத்ததே சரியில்லை, மத்ததுலாமா சரியா இருக்கும் நம்மளுக்கு.
ஆமா அம்மா அம்மா அம்மா.
என்னடா மேல கைய வைக்கிற?
அப்ப கீ வைக்கிட்டா என்ன?
நான் கைய வைக்காத என்ன
அப்ப கை வைக்கிறது காலை வைக்கிட்டா?
ஏன் காலை வைக்கிற?
அப்ப கை வைக்க கூடாது காலை. ஆண்டவா டேய் தமிழ்டா என்னடா
ஏய், யாரு என்ன எது என்ன பேசணும் டீட்டெயிலா சொல்லு.
அம்மா,
நான் அப்படி போ, நான் உர்றி அப்படியே சொல்லு.
அம்மா, நான் அவரை லவ் பண்றேன், அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேம்மா.
லவ்வா காதலா?
ஆமா,
ஏய், அந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்து அதோ டயர் கீச்சு கடாச்சுண்டா. காதலாம் காது பாவம். ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெத்தெடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான். இன்னும் நோம்பு குட்டி யூஸ் போறீங்களாடா?
அவரை நான் திருமணம் செஞ்சுக்க போறேம்மா.
ஏய், அறிவு இருக்கா இல்லையா? சாப்பாடுனா நன்னா சாப்பிடுற.
ஆமாம்மா.
நான் என்ன சொல்றேன், தகுதி தரா தரன்னு இருக்குது. லவ் பண்ணு, புடிச்சாலும் புடி உங்கப்பா.
புடிக்கணும், உன்ன மாதிரி புடிக்கணும்.
அம்மா, காதலுக்கு போய் தகுதி தரா தர ஜாதி மதம் ஏழை பணக்கார பார்த்து வரத்தில்லைம்மா.
கரெக்ட்.
அது மனசு மனசு சேர்ந்துதான் வரும்.
இல்ல இல்ல, மழை கூட அப்படித்தாம்மா.
எப்படிப்பா
இவன் நல்லவனா கெட்டவனா தெரியாது, லொபுக்குன்னு பேஞ்சிட்டு போடும். காதலும் அதே போதான், இவன் நல்லவனா கெட்டவன் லொபுக்குன்னு வந்துடும்.
அப்படிலாம் வரக்கூடாது.
ஏம்மா
நல்லது கெட்டது அறிஞ்சது ஆனது போனது எல்லாம் தெரியும்.
அறிந்தது அறியாதது தெரிந்தது தெரியாது.
காதல் வர
டேய் போடா.
நியாயம் இருக்கா? அம்மா, இது காதல் வரக்கூடாதா?
காதல் வரலாண்டி, அவன் மேல என்ன அவனுக்கு காதலு?
யார்
சக்காத்து புள்ளிங்கள அடி பத்தி வச்சுக்கிறீங்க, அடங்குதுங்களா அடி. ஏ யாரவன்? என்னடா என்ன அமைதியாராண்டா
டேய் என்னடா நீங்க ஆரம்பத்தை அவங்க பார்த்தா பின்னாடி நீங்களா இருக்கிறீங்க.
உங்க அப்பா?
அப்படி இல்லடி, அவங்க எல்லாம் இப்ப ட்ரைனிங் எடுக்கிறாங்க.
ஆஹா, நீ இந்த மாதிரிலாம் பண்ண அப்புறம் யாரும் ட்ரைனிங் எடுக்க மாட்டாங்க.
என்ன செய்யறது?
வேணாம், அவனை காதலிக்காத. நல்ல பணக்கார மாப்பிள்ளைய, நல்ல கோட்டீஸ்வரன்.
அதெல்லாம் முடியாது. அவர் தான் நான் திருமணம் செய்வேன், அவர் தான் நான் காதலிப்பேன்.
இது அடங்காது, உத வாங்காத அடங்காது.
நம்ம தகுதி வேற வேலு.
வாய மூடுமா.
சொன்ன உடனே கேட்கணும்.
தகுதி தகுதின்றீங்க. முதல்ல நீங்க எந்த தகுதியில இருந்து எந்த தகுதியோடு என்னுடைய அரண்மனைக்கு நீங்க தாலி கட்டணும் அதை நினைச்சு பாருங்க.
ஏ டாபரே, இவனே
எப்படியா
தேவையா இது?
அவன் தானே சொல்றான், நீ மூடு. அவன் கேப்பான், அவன் கேப்பாண்டி, கேப்பா.
வேலைக்கார பையன் தேவடியா இருக்கிறான். ஏன் என்ன? ஏன்
ஏன்
உன்னை கேட்ட எப்படியா
எங்க அப்பா வீட்டுக்காரங்க, எங்க அப்பா வீட்டுக்காரங்க,
என்ன கேட்டா? உன்னை கேட்டா என்ன கேட்டா? புடிச்சுக்கிறா நீ, நீ புடிச்சுக்க, நீ புடிச்சுக்க சாமி.
போனா அடிக்கிற வேலை வச்சுக்காத. யார் வீட்டுக்கு வச்சுக்கிறீங்க?
அவன்
இன்னொருத்த மொண்டாட்டி, இன்னொருத்த காதலிக்கிறது.
நீ
எப்பவுமே நம்ம வீட்டு போற நல்லா இருக்காது, அது வீட்டு போற ஐயோ
அது நீ சொல்லக்கூடாது, அவனுக்கு ரொம்ப இடம் நீ தான் ஓவரா கொடுக்குற.
ஆமா கொடுப்பேன், இடங்குது கொடுப்பேன்.
ஏன் வேலைக்கார பையன்லாம் கூட கூட வச்சுட்ட.
ஆமாண்டி.
ஒன்னு அணி வச்சுக்க, நீ கம்முனு போ.
ஏய் வாயம்மா, நானும் அவ்வளவு கொடுக்குறேன்.
ஏய் வாடா. இவன் என்ன சொல்றா? நீ என்ன தகுதியில இருந்த, நீ என்ன தராதர இருந்த, நீ நினைச்சு பாருன்றா.
ஆமா.
நினைச்சா ஈரமாவுமே
சிந்திக்க சொல்றா.
ஏய் தமிழ்
ஒண்ணு வரலமா, சிந்தனை வரல.
உள்ள போய் உள்ள விட்டு ஆட்டுங்கடா.
டூ ஸ்பூன் இருந்தா ஒரு கல் என்னம்மா?
இந்த பார், நான் என்ன
இந்த பாருங்க ஆண்டி, நீங்க சொல்லக்கூடாது. முதல்ல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க,
கேளு கேளு, சொல்லிட்டு
அடடா,
எப்படி நீங்க தாலி கட்டிட்டு வந்தீங்க, இந்த தாலி யாரால உங்களுக்கு வந்தது,
கேளு. அது வந்ததுக்கு காரணமே நான் தான்.
எப்படி காரி குஞ்சி எல்லாம் கட்டி நான் எடுத்து கொடுத்த அந்த மாங்கல்யத்தை திருமணம் செஞ்சது அரண்மனைக்கு சொந்த காரி ஆயிட்டேன்.
அப்படி நீ நினைச்சிங்கிற
ஆமா.
ஏன் இவன் ஆம்பளை நான் கட்டிக்கணும் நானு?
இல்ல.
ஏய் எங்க அப்பா உன்னை கெடுத்துட்டாருடி. ஐயோ கருப்பு போயிடுது கருப்பு போயிடுது, நான் அழுது காட்டேன்.
போமா பாலாம். எந்த குடிகாரன் கெடுத்திருப்பான் சொல்லு.
நான் தான் பார்த்தேன்.
அவன் தான் கை கால் ஆடுன்னு பார்த்துங்க, அவன் கெடுப்பான்.
ஏய் எங்க அப்பா இவ்வளவு தப்பா இருந்தா என் கண்ணால பார்த்தேன்.
நம்ம மாட்டேன். நாங்கெல்லாம் போட்ட திட்டம் இது.
என்ன திட்டம் எப்படி?
நாங்க கட்சி போட்டு வேலை செஞ்சோம். சரக்கு வாங்கி குத்துது நானு, பக்கத்துல படுக்க வச்சது நானு, கால் தூக்கி போட்டு இது கத்துந்து நாங்க ரெண்டு பேரும் ஆள் தான்.
ஐயோ அப்படின்னா
ஏ காலை போட்டானே அவன் எனக்கு எடுப்பானா?
என்ன செஞ்சதப்போ?
ஐயோ இது எல்லாம் என்ன பிளான்.
நானா? அடி
அவன் வீடு போறான், ஓடியாடா ஓடியாடா.
அடி பாவி.
இவன் எவனா உயிவானா இவன் பாக்குறான். நீ எவனா ஊந்துனா அவன் மேல எது ஊந்தலாமா நீ பாக்குற. ஊந்தலாம். அது எங்க பக்கம் லாங்குவேஜ் அப்படிதாங்க.
சரி எழுதுப்பா. அடி பாவி, அவன் தான் ஒரு ஆம்பளை அதை செய்ய சொன்னாக்கா நீ ஒரு பொம்பளை தானே.
எனக்கு ஏப்பா எங்க பாருப்பா ஓடுற என்ன பெரிய இடத்துல இருந்தா கொடுத்தாங்க.
அவன் தான் ஆம்பளை அதை செய்ய சொன்னானே, ஒரு பெண்ணு தானே நீ, செய்யலாமா? நீ ஒரு குடும்ப பெண்ணா நீ? இந்த பைபாஸ்ல சுத்தி கிடக்கிற லோப்பரா நீ?
ஏண்டி நான் என்ன சொல்றேன், பணத்துக்கு
அடி பாவி, அடி தெவடியா, அடி தாசி, அடி என் குடும்பம் கிடக்க வந்து லோப்பர், அடி லோப்பர்.
எப்படியா நான் ஒன்றாங்க, அப்ப யாரு காக்க போறாங்க?
ஏன்
என்ன எப்படியா
இந்த பொழைப்பு பொழைக்கிறதுக்கு எங்கன்னா பைபாஸ்ல புளிப்பாத்த புளிப்பாத்த சாட்சியில வச்சு
ஏற்கனவே நின்று தான் என்ன பண்ண சொல்றேன்?
இந்த மாதிரிலாம் நின்று வந்தவன் தான்.
நின்னுங்களா?
ஆமா
அடா பாவி, அப்படி நின்னு கூட்டினதை ஏன் அரண்மனையில வச்சுட்டேன்?
அதெல்லாம் பிடிக்கல தான் இப்படி வந்துட்டேன்.
ஆமா, அங்கங்க சுத்தி நாங்க கூட்டிட்டு வந்து வச்சு என்ன பண்ண போறான்?
ஐயோ ஐயோ, எத்தனை குடும்பத்தை கடத்திட்டு பாவி.
நான் எவ்வளவு நாளைக்கு அங்கேயே சுத்தி கிடப்பேன்?
அதான் சொல்றேன், ஏதோ ஒரு குட்டுதான் இல்ல, அங்கங்க பிரிச்சு கட்டாங்க, ஆனா நிக்க முடியல.
ஏய் அப்படி இருந்துதான் என்னுடைய குடும்பத்தை கெடுக்க வந்தியா? இப்போ இதை தெரிஞ்சு என்னுடைய அப்பாவோட சொல்லி உன் தாலிகெல்லாம் ஆத்து பண்ணி சொல்லிட்டு ஐயா பாரு.
விட்டாடா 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 விட்டா.
ஐயோ உங்க அப்பா அங்கிருந்து ஓடியாந்து திப்பு திப்பு திப்புன்னு ஓடியாருவான்.
என்ன
பாய பாய கால் சவுண்டாக்குது, பேட் பால் ஆட்டு போயிடுன்னு சொல்லிட்டு போயிருந்தால.
அதுக்கு தான் ஆச்சர பேட் பாலு.
அடி என்னடி சிரிக்கி?
வாணி.
பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி பாசாங்கு சொல்லாது. பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி.
ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ அம்மா, அடி பாவி, அம்மா,
எனக்கு எப்படி அடிங்கோப்ப
அடி பாவி, ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு உசுரு
பாம்பு போட்டு போடுவாங்க.
மீன் வாங்கலாம்
வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சர துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உதிர் உதிர் வெத்தலை போல் வாழுதம்மா என்னோட மனசு.
பாவி, ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு உசுரு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உதிர் வெத்தலை போல் வாழுதம்மா என்னோட மனசு.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தார கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே போல காத்து வச்சேன். முத்துமணி மாலை விழியோர போட்டு வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சேன், கட்டியில கால வச்சு காதல் வழி நடத்த வந்தேன், கண்டாத்து தண்ணியில மைய ஒன்ன குடிக்க வந்தேன், கண்ணு ரெண்டும் கட்டிக்கிட்டு கண்ணாடியே பார்க்க வந்தேன்.
நான் ஏதாவது
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா.
ஏய் சைடு விழுது.
ஆமா ஆமா ஆமா, அவன் போயிட்டு போறாமா சட்டுமா.
என்னடி இதுல என்னடி அவன் வீட்டுக்காரங்களா நீங்க ஓடியாரீங்க?
ஐயா
நீங்களா யாரு? Who are you?
ஐயா, Who are you அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
எடுத்துன்னு வாங்க.
என்ன தெரியும்? ஐயோ, அங்க போய் தெரியும்.
உங்களை ரெடியா எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறாளுங்கம்மா.
அம்மா, எல்லாம் எல்லாம் ரவுடிங் போல இருக்குது.
இந்த பார், நான் பாக்குறதுக்கு தான் பொம்பளை பச்சை பொறுக்கி.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டேன்? பேசுறேன், நீ வேற. அவன் சீரியஸ் மாதிரி தான் பேசுறான்.
பாவி, உன்னை நான் நல்லவன்னு நினைச்சேன். எங்க அப்பாவுக்கு உனக்கு திருமணம் செஞ்சு வச்சேனே.
இந்தாடா.
எதுக்குடி உனக்கு இந்த ஜென்மம்?
எங்க வைக்கிட்டான்?
எதுக்குடி உனக்கு இந்த பொழைப்பு? இந்த ஜென்மத்தை எடுத்துட்டு நீ
பேக்ல வை,
பேக்கரியா?
தூக்கு மாட்டி செத்துடலாம், நீ செத்துடலாம்.
எங்கம்மா வைக்கணும்?
நீ
எங்க வைக்கணும்?
பேக்ல வைடா.
வேலைக்கார பையனை கூட வச்சு என் குடும்பத்தை கெடுக்கிறியே, எதுக்கு உனக்கு இந்த பொழைப்பு?
பேக்கில் தானே?
எதுக்கு என்னடியே
என்னடா கீழே பேக்னா என் பேக்ல வைக்க சொன்னேன்.
நீ தானே பேக்கில் வைக்க சொன்ன.
எவனாலும் வேண்டி ஒண்ணு.
பேக் பேக்.
ஆனா அந்த பேக்கா? ஏமா இப்ப பையன் சொல்ல வந்தாங்கம்மா.
ஆ
பேக் பேக்னா பேக்
ஆ
உனக்கு எதுக்கு இந்த பொழைப்பு? உனக்கு எதுக்கு இந்த ஜென்மம்?
ஏன்
செத்துடலாம் வேலைக்கார பையனை வச்சுக்கிறதுக்கு.
அவனை ஐயோ
நான் வச்சுக்கிறேன்.
ஐயோ ஐயோ, ஏன் அவனை வச்சுக்கிறது?
ஏடி இவனை மட்டும்தான் இது மாதிரி பண்ணிக்கிறியா? இல்ல இந்த உலகத்துல ஊர்ல இருக்கணும்லாம் பண்ணி பண்ணிக்கிறியா?
ஏய், அந்த சாமி போய் கேட்டு பாரு சொல்லும்.
என்னன்னு?
அதோ கட்டாடி அந்த சாமி கேட்டு பாரு சொல்லும்.
ஆமா, ஊரெல்லாம் சுத்தி வந்து நின்னுக்கிறா பாரு, அந்த மாதிரி நிற்கிறியா?
ஏ இரு, கொஞ்ச நேரம் இரு.
என்ன
எத்தனை தாலி?
அது கணக்கு எழுதாது.
47.
148.
ஏ சும்மா மட்டும் போய் சொல்லக்கூடாது. 47 48.
அவள் தான் வந்துக்கிட்டா. அடப்பாங்களே.
அதெல்லாம் என்ன பண்ண?
அதெல்லாம் என்ன, எல்லாம் 916 தான். எடுத்து போய் என்ன பண்ண வச்சுட்டேன்.
ஆணில தாலி
மீதி கவரிங் தாலி வாங்கி போட்டுக்கிறது.
மோ மோ மோ, ஆமா போயிட்டு போறமா அடிச்சு சொல்லு.
இப்ப நான் என்ன சொல்றேன், நான் சொல்ற மாதிரி நீ செய்யற.
என்னது?
யாரோ லவ் பண்ற கதிரவன், அவனை இப்ப கூப்பிடுறேன்.
ஆமா,
எனக்கு ஆபத்துங்க, முடியலங்க.
நான் கூப்பிட மாட்டேன். நீங்க ஏதோ பிளான் பண்றீங்க. நீங்க
ஏய் ஏய், நாங்க பிளான் போனோம், கெச்சு போட்டு வேலை செய்வோம்.
அடி பாவி, அது ஏன்டி அடிக்கிற? அடி பாவி, பாவி, நன்றி கட்டவளே, அடி துரோகி, நன்றி கட்டவளே,
அடி உன்னாடியா உன்னாடியா
ஐயோ, யார் நம்பிக்கலாம்?
பாவி.
கூப்பிடு.
கதிரவா, எனக்கு ஆபத்துங்க, எனக்கு
ஆ
போ போ போ
காப்பாத்துங்க,
ஆ.
போ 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 போ, வந்து போமா போமா போமா.
காப்பாத்துங்க.